தான் அனைத்து மக்களுடைய பாதுகாப்பும் அனைத்து மக்களுடைய அமைதியான வாழ்க்கையும் அமைந்திருக்கிறது.
ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஒவ்வொருவரும் தலையிலே காயத்தோடு வந்திருக்கிறீர்களா? கவலையோடு வந்திருக்கிறீர்களா? இல்லை எனக்கு இல்லை என்று சொல்லி வந்திருக்கிறீர்களா? உங்கள் தலையை இப்பொழுது ஆண்டவர் அபிஷேகம் பண்ணுகிறார். அவருடைய ஆவியினால் அபிஷேகம் பண்ணுகிறார், கனத்தினால் அபிஷேகம் பண்ணுகிறார், செல்வத்தினால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஒவ்வொரு போதகருடைய வீட்டிலும் அப்படிதான் நடக்கும். அவர்கள் எல்லாருக்கும் சுவிசேஷத்தை அறிவிப்பதோடு மட்டுமல்ல, அவருடைய தேவைகளை எல்லாம் சந்திக்க வேண்டும். போதகர் வீட்டுக்கு போயிட்டா நமக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி வர்றவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நீங்க உங்க சாப்பாடை தள்ளி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்கள பராமரிச்சு எத்தனை முறை அனுப்புகிறீர்கள்? கர்த்தர் நிச்சயமாக உங்கள் தலையை எண்ணெயினால் இன்று அபிஷேகம் பண்ணுவார். எல்லா சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ண போகிறார். அவருடைய பெயரை தரித்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவர் மூலமாகவும் கர்த்தர் மகிமையான கிரியைகளை வரும் நாட்களிலே நடப்பிக்க போகிறார். தைரியமாக இருங்கள், தைரியமாக இருங்கள். ரோமர் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாய் இருக்கிறான். கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவர்கள் ஒரு பக்கம் தேவனால் பிரியமாய் நேசிக்கப்படுகிறார்கள், மற்றொரு பக்கம் மனுஷருக்கு முன்பதாக அங்கீகாரம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். You get the favor before men and you are acceptable, approved by men. ஆகவே கர்த்தர் அப்படி உங்களை வைக்கப் போகிறார். மனுஷரால் அங்கீகரிக்கப்படுகிறீர்கள். ஆதியாகமம் இருபத்தி மூன்று ஆறு வசனத்தை வாசித்து பாருங்கள். ஏத்தின் புத்திரர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார்கள், நீர் எங்கள் மத்தியில் மகா பிரபு. கல்லறைக்காக கேட்க வேண்டியதாக இருந்தது. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஐயா நீர் மகா பிரபு, மகா. அப்பொழுது ஆபிரகாம் சொல்லுகிறான், ஐயா நான் இலவசமாக இந்த நிலத்தை எடுத்துக்கொள்ள மாட்டேன், கிரயத்தை சொல்லும், அந்த கிரயத்தை கொடுக்கிறேன், எனக்கு நிலம் தாருங்கள் என்றார். அவர் சொன்னார்கள், நீர் மகா பிரபு. ஏன் தெரியுமா? அவன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உத்தமனாக இருந்தான். மனுஷர் முன்பதாக உத்தமனாக இருந்தான். ஆகவே ஜனங்கள் அவனை கனம் பண்ணினார்கள். அந்த நிலையில் கர்த்தர் உங்களை வைப்பார். எதையும் கர்த்தருக்கு என்று வாங்கும்படியாக ஆபிரகாமை போல் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவது உறுதி.
இந்த நாளில் உத்தமமாக விதைக்கிறீர்கள், ஆனால் தேவைகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். எல்லா மக்கள் முன்பு நாமத்தை தரித்தவர்களாக கர்த்தர் உங்களை கர்த்தர் கட்டளையிடுகிறார். மத்தேயு பன்னிரண்டு முப்பத்தி நான்கிலே வேதம் கூறுகிறது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு நம்முடைய இருதயம் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்ட இருதயமாக, சுத்த இருதயமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. லூக்கா இருபத்தி நான்கு பத்தொன்பதில் அதை வாசிக்கிறோம். இயேசு வார்த்தையிலும் செய்கையிலும் வல்லமையான தீர்க்கதரிசியாக இருந்தார். யோவான் எட்டு நாற்பத்தி ஆறில் சொல்லுகிறார், என்னிடத்தில் குற்றம் உண்டு என்று யார் என்னும் பவுல் சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் நான்கு நான்கு ஐந்திலே, என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், யாதொரு குற்றத்தையும் அறியேன். முப்பது வருடங்களுக்கு முன்பதாக ஒரு நாள் நான் வீட்டிலிருந்து ஜபகோபுரத்துக்கு கார் ஓட்டி கொண்டு போய் கொண்டிருந்தேன். வாலிப பருவம், நேரமாகிவிட்டது. வேகமாக காரை செயல்படுத்தி போனேன். அப்பொழுதெல்லாம் ரோட்டிலே மாடு ஓடும், நாய் ஓடும், பன்னி ஓடும், எல்லாம் ஓடுவாங்க. ஒண்ணு இல்லை, அவர் விசில் அடிச்சுட்டு போறாரு. கடைசியில சிக்னல் வந்தது. சிக்னல்ல போய் நிறுத்தினேன். அவரும் வந்து பக்கத்துல நிறுத்தினார். அப்போதான் ரொம்ப இளம் வாலிப பருவம். நான் எதுக்கு போறேன்? ஜபகோபுரத்துல ஜனங்களுக்கு ஜெபம் பண்ண போறேன். அந்த நேரத்துல இவரை ஒரு வழி பண்ணிட்டு போயிருவோன்ட்டு ஜன்னலை இறக்குனேன். ஜன்னலை இறக்கி அவரை பார்த்தேன். அவர் என்ன பார்த்தார்? பார்த்துட்டு, ஐயோ பால்தினகரன், ஸ்தோத்திரம் சாமி, பிரதர், உங்களை பார்க்கணும்னு எத்தனை வருஷமா காத்துட்டு இருக்கிறேன். கர்த்தரே உங்களை கொண்டாந்துட்டார் பாருங்க, எனக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம். நான் அவரை திரு திருன்னு முழிச்சு பார்த்துட்டு இருக்கேன். அவர் சொன்னார், பிரதர் சிக்னல் வரும் முன்னால எனக்கு கொஞ்சம் ஜெபம் பண்ணிருங்க பிரதர். என்ன ஜெபம் பண்றதுங்க? ப ப ப ப. கடைசியில எனக்காக தான் ஜெபம். அவர் வாயை தர திறந்தார் முதல்ல. நான்.